ராமா என்று ஒரு முறை சொன்னால் போதும், அனைத்து பாபங்களும் ஓடிவிடும். ரௌரவாதி நரகங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு பாபம் செய்திருந்தாலும் போய்விடும். அதனால் தான் இன்றும் சிவபெருமான் பார்வதியின் காதிலே ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அப்பேற்பட்ட அந்த ராமநாமத்தினுடைய பெருமையை என்னென்று சொல்லுவது? ஜெயது ஜெயது மந்திரம். ராமான்னு சொன்னா ஜெயம் உண்டாகுமா? வேதங்கள் சொல்லுகின்றன. ஜெயது ஜெயது மந்திரம் ஜன்ம சாபல்ய மந்திரம். பிறவி எடுத்தவன் இந்த தாரக மந்திரத்தை சொல்லலைன்னா அவன் பிறப்பு வீண். ஜெயது ஜெயது மந்திரம் ஜன்ம சாபல்ய மந்திரம் ஜனன மரண பேத கிளேச விச்சேத மந்திரம். மீண்டும் பிறப்பெடுக்கிறது, பிறந்து பிறந்து இறக்கிறது. இவைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள ஒரே வழி சிவமந்திரமும் நாராயண மந்திரமும் இரண்டும் இணைந்த இந்த ராம மந்திரத்தை கூறுவதுதான். ஜெயது ஜெயது மந்திரம் ஜன்மசாபல்ய மந்திரம் ஜனன மரண பேத கிளேச விச்சேத மந்திரம் சகல நிஜ மந்திரம் சர்வசாஸ்திரைக மந்திரம். எல்லா சாஸ்திரங்களுக்கும் மூலமான மந்திரம். ரகுபதி நிஜ மந்திரம், ரகுகுலத்திற்கே பதியாக வந்த சுவாமியினுடைய மந்திரம். ராம ராமேதி மந்திரம், ராம ராமேதி மந்திரம், ராம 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 ராம் ராம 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 ராம். சாட்சாதி எம்பெருமான் சக்கரவர்த்தி பிறந்த திருநாள் என்று சகல பாபங்களையும் போக்கக்கூடிய மந்திரம் இது. சகல சந்தேகங்களையும் போக்கக்கூடிய மந்திரம் இது. இந்த ராம மந்திரத்தை சொல்லுவதால் பிறப்பை அறுக்கலாம், மோட்சத்தை அடையலாம். இகலோகத்திலே வாழ்கின்ற நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் நம்மை விட்டு ஓடிவிடும். ஏவல், பின்னி, சூனியம் இதுபோல் வைத்தாலும் ராம மந்திரத்தை கூறினால் அத்தனை ஏவல் பில்லி பிசாசிகளும் நம்மை விட்டு விட்டு ஓடிவிடும். அறிவில்லாதவர்களுக்கு அறிவு உண்டாக்கும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாகும். உத்தியோகம் கிடைக்காதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். பொருளிலாருக்கு பொருள் கிடைக்கும். பதவியை விரும்புபவர்களுக்கு பதவி கிடைக்கும். மோட்சத்தை விரும்புபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். குருவருள் இறையருளை விரும்புகின்றவர்களுக்கு அவைகள் கிடைக்கும். சகல வேதಗಳಿಗೆ ಸಕಲ ವೇದಗಳಿಗೆ ಸಾರವೇ ನಿಭ ಮಂತ್ರ, ಮುಕ್ತಿ ಮಾರ್ಗಗೆ ಇದೇ ಮೂಲ ಮಂತ್ರ. ಭಕ್ತಿ ರಸಗೆ ಬಟ್ಟೆ ಒಮ್ಮೆ ತೋರುವ ಮಂತ್ರ, ಸುಖನಿಧಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಮಹಾಮಂತ್ರ. ராம மந்திரவ ஜபிசோ என்று புரந்தரதாசர் சொல்லுகிறார். சகல வேதங்களுக்கும் மூலமான மந்திரம் இது. முக்தி அடைவதற்கு இந்த மந்திரம்தான் மூலமான மந்திரம். சிவபெருமானும் விஷ்ணுவும் ஹரிஹரன் இருவரும் இணைந்த மந்திரம். இந்த மந்திரத்திற்கு ஒப்பான மந்திரம் இந்த உலகத்திலே இல்லவே இல்லை என்கிறது வேதங்கள். இந்த மந்திரத்தை கூறித்தான் பாபுஜி என்னும் அழைக்கும்படியான காந்தியடிகள் பாரத தேசத்திற்கு சுதந்திரமே வாங்கி கொடுத்திருக்கிறார். இன்றும் அகில உலகத்திலேயும் ரகுபதி ராகவ ராஜாராம், பதித பாவன சீதாராம் என்று கூறுகின்றதென்றால் நம்ம சமயத்தை காக்கக்கூடிய மந்திரம் இது. இதை காட்டிலும் சுலபமான மந்திரம் உலகத்திலே கிடையாது. இரண்டே எழுத்துக்கள், எந்த நிலையிலும் சொல்லலாம். குளித்து விட்டு தான் சொல்ல வேண்டுமா? இல்லை, குளிக்காமல் சொல்லலாம். ஆண்கள் தான் சொல்ல வேண்டுமா? ஆண்களும் சொல்லலாம், பெண்களும் சொல்லலாம், படித்தவர்கள் சொல்லலாம், படிக்காதவர்கள் சொல்லலாம், தீட்டு இருந்தாலும் சொல்லலாம், மாத விலக்கு இருந்தாலும் சொல்லலாம். எந்த நேரத்திலும் சொன்னாலும் நமக்கு அருள் செய்யக்கூடிய ஒரே மந்திரம் இந்த தாரக மந்திரம். இது போன்ற ஒரு நல்ல நாள் நமக்கு கிடைக்காது. அனைவரும் அந்த ராமனை நினைந்து கையிலே தாளம் போட்டு வாயினாலே ராமா என்று சொல்லுங்கள். ரா என்கிற பொழுது வாய் திறக்கிறது, இம் என்று சொன்ன உடனே வாய் மூடுகிறது. வாயை திறந்த ரா என்ற சொல் சொல்லி வாய் திறந்த உடனே நம்முடைய ஊழ்வினைகள் எல்லாம் நம்மை விட்டு வெளியேறுகின்றன. இம் என்று வாயை மூடும் பொழுது மீண்டும் ஊழ்வினைகள் நம் உள்ளே செல்லுவதில்லை.
காசியிலே ஒரு எறும்பு செத்தாலும் இன்று நீங்கள் போய் பார்க்கலாம். இடது காது பூமியை நோக்கி இருக்கும், வலது காது ஆகாயத்தை நோக்கி இருக்கும். அங்கே யார் இறந்தாலும் இப்படித்தான் இறப்பது வழக்கம். ஏன் இடது காது கீழே வலது காது மேலே? அன்னபூர்ண விசாலாட்சி சமேதனாக சிவபெருமான் காசியிலே உயிர் நீக்கும் அனைத்து ஜீவன்கள் வலது காதிலே ரா மா ரா மா ரா மா என்று அந்த தாரக மந்திரத்தை உபதேசம் செய்வதாகத்தான் இன்றும் காசி புராணம் தல வரலாறு கூறுகிறது. சிவபெருமானாலேயே சிலாகிக்கப்பட்டது தாரக மந்திரம். ராமனாலேயே பூஜிக்கப்பட்டவன் சிவபெருமான். இவன் அவனை பூஜிக்கிறான், அவன் இவனை பூஜிக்கிறான். அதனால் தான் பாருங்கள், யாத்திரையிலே முக்கியம் காசி ராமேஸ்வரம். காசியிலே சிவபெருமான் ராமனை பூஜிக்கிறார், ராமேஸ்வரத்திலே ராமன் சிவனை பூஜிக்கிறார். இந்த தத்துவங்களை எல்லாம் புரிந்தால்தான் அந்த தாரக நாமத்தின் பெருமை நமக்கு விளங்கும். அப்பேற்பட்ட சிவபெருமானேயே உபதேசிக்கப்பட்ட அந்த தாரக மந்திரம் இன்று நல்ல நாள், நன்னாள், பொன்னாள். இன்றே இதையே உபதேசமாக நாமும் ஏற்று ஒவ்வொரு நாளும் இதை சொல்லுவோம். அந்த ராமன் அருளால் சகல நவகிரக தோஷங்களும் நீங்கி சகல சௌபாகியங்களும் ஏற்பட்டு கால பயம் நீங்கி ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு புரியும் பொழுது பிறவாத வரம் பெற்று மீண்டும் பிறவா வரம் பெற்று அந்த மோட்சத்தை அடைவோம். ராம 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 ராம் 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 ஹோ போலோ ராம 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 ராம் போல் ராம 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 ராம் போல் ராம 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 ராம் ஹோ போல் ராம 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 ராம் போல ராம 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 ராம் போல ராம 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 ராம் போல ராம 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 ராம் போல் ராம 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 ராம் போல் ராம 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 ராம் போல ராம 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 போல ராம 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 போல ராம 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 போல ராம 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 ராம.